Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் ஈரல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டனோட ஈரல் வறுவல் வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு, குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு நாலு பீஸ் லவங்கம், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஏலக்காய், கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு மிளகு, நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இதை அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு சீரகம் போட்டுக்கலாம். ஜீரணத்துக்காக நம்ம சீரகம் போட்டுக்கணும், நல்லது ரொம்ப. ஜீரக ஜீரகம் வந்து நம்ம நான் நான்வெஜ் சாப்பிட்றோம்ல, அது செரிமானம் ஆகணும்ல, அதனால் வறுத்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு தூள் பண்ணி வச்சுக்கலாம். அதே பேனில் வந்து தாராளமாக எண்ணெயை விட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு, பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு போதும் நம்மளுக்கு. இது ஸ்மெல்லுக்கும் இது ஃப்ளேவருக்காக மட்டும்தான். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு வெங்காயம், பொடிசாக நறுக்குன வெங்காயம் போட்டுங்க. வெங்காயமும் தக்காளியும் நிறைய தேவை, அப்போ தான் வந்து மசாலா இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான். காரம் இது மட்டுமே கிடையாது, நம்ம கூட சேர்க்க போகிறோம். ஸோ வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து டேஸ்ட்டுக்காக தான். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட்டாக வந்தால் போதும், லைட் லைட் கலரில் சேஞ்ச் ஆனால் போதும். நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக ப்ரௌனாக ஆகணும்லாம் கிடையாது. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த ஈரலுக்கெலாம் வந்து கொஞ்சம் நல்லாவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் கவுச்ச வாடை வராமல் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் பூண்டு எப்போவுமே ஒன்றா சேர்த்து அரைப்பேன். அந்த தடவை அப்போ தான் அரைச்சதுனால தனித்தனியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டேன். அடுத்ததாக வந்து தக்காளி. இப்போ ரெண்டு கைப்பிடி தக்காளி அளவுனா ரெண்டு கைப்பிடி அளவு வெங்காயம்னா ரெண்டு கைப்பிடி அளவு தக்காளி, மூணு வெங்காயம்னா நாலு தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கிட்ட அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஈரலை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஈரலை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் எண்ணெயிலேயே வதங்க விடுங்க. அப்போ தான் அந்த ஈரல் வந்து ஒரு மாதிரி ஹார்டாக வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா மூடி வச்சு மூடி வச்சு வதக்கணுன்னா ஈரலோட கலர் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு அப்போவே தெரியும் டிஃப்ரென்ஸு. சாஃப்டாக வளவலன்னு இருக்க ஈரல் கொஞ்சம் ஹார்டாகும். அந்த ஸ்டேஜில் அடுத்தடுத்த மசாலாஸ்லாம் நம்ம போட்டுக்கலாம். அதில் எவ்வளோ தண்ணி விடுது பாருங்கள். நான் தண்ணியே விடலை, தண்ணியே ஊற்றலை, அது அது அதில் வர விடுற தண்ணி தான் இது. இப்போ என்ன பண்ணலாம், மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்ததாக என்ன பண்ணணும், நம்ம வந்து மிள காரத்துக்கு மிளகாத்தூள், தனியாத்தூள் மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சிருப்போம்ல, அந்த மிளகாத்தூள் அவங்கவுங்க தேவைக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா மிளகு சீரகம், அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் அந்த அரைச்சதை வந்து தண்ணி விட்டு அரைச்சி நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
அது தூளாக போட்டால் கொர கொரன்னு இருக்கும். தண்ணியை தண்ணி விட்டு அரைச்சா நல்லா பேஸ்ட் மாதிரி வரும்ல, அதை வந்து நம்மளுக்கு வாய்க்கு வாய்க்கு வராமல் இருக்கிறதுனால அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், மூடி வைக்கலாம். இது நல்லா சுண்டக வரணும், நல்லா ஒரு கிரேவி மாதிரி வரணும். அப்போது இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் நான். இந்த உப்பு நான் முன்னாடியே போட்டுக்கணும், மறந்ததுனால நான் இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா சுக்காவாக வரணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இதுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம தேஞ்சிட்டே இருக்கணும். க அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன், தேங்காய் தேங்காய் ஒரு தேங்காய் வந்து ஒரு கைப்பிடியில் தேங்காயில் அரை ஸ்பூன் சோம்பை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க சல சல சலன்னு கொதிக்க விடணும். தண்ணி தேவைக்கு ஊற்றி. உங்களுக்கு சுக்காவாக வேணும்னா சுக்காவை எடுத்துக்கலாம், கிரேவியாக வேணும்னா கிரேவியாக எடுத்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றி மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி கொதி கொதிக்க விடும் போதே நம்மளுக்கு அந்த ஈரல் நல்லா வெந்துடும். நம்ம தேங்காய் ஊற்றாமல் கிரேவி தேவையில்லை, நம்மளுக்கு சுக்காவாக வேணும்னா அந்த தேங்காய் ஊற்றுன பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிவிட்டு இதவே நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு சுக்காவாக எடுத்தோம்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியாக வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தேங்காய் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டு கொதிக்க வச்சோன்னு வச்சுங்களேன், அது அந்த ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்களுக்கு தேவை வந்து செமி கிரேவியாக தேவை. ஸோ அதனால் நாங்கள் தேங்காய் ஊற்றணும். தேங்காய் ஊற்றினா தான் அந்த டேஸ்ட் வந்து அந்த டே நல்ல டச் கொடுக்கும் உங்களுக்கு. தேங்காய் கோகோனட்டோட டச் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால் நான் போட்டுக்கிறேன். பாருங்க, நல்லா சுக்காவாக ஓரளவுக்கு எடுத்துட்டேன். கிரேவி மாதிரியே இருக்கும், நம்மளுக்கு வந்து சுக்காவாக இருக்க மாதிரியும் இருக்கும். இப்போ மேலே வந்து நம்மளுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி நல்லா போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரிக்கலாம். சூப்பரான ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு இந்த ஈரல் வறுவல் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு தூவிருக்கேன். நீங்களும் அதே போல் தூவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.